ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டேட் அக்டோபர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னைக்கான முக்கியமான current affairs பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த அமைப்பு முதன் முதலில் உலகளாவிய மண் பாதுகாப்பு சட்ட கட்டமைப்பை ஏற்றுக்கொண்டது? பூர்வீக உயிரின பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம். Which organisation has adopted the first ever global soil security law framework? I U C N, International Union for Conservation of Nature. Second question, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலகக் கோப்பையில் இந்தியா இறுதிப் போட்டியில் எந்த நாட்டுடன் போட்டியிடும்? தென்னாப்பிரிக்கா. In Women's World Cup two thousand twenty five, India will compete with which country in final? South Africa. இதோட செமிஃபைனல் நேற்று தான் நடந்துச்சு. முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரன்னை இந்தியா சேஸ் பண்ணி ஒரு ரெக்கார்ட் படைச்சிருக்காங்க. தேர்ட் கொஸ்டின் போமா? உலக உணவு பரிசு அறக்கட்டளையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சிறந்த வேளாண் உணவு முன்னோடி விருதை பெற்றவர் யார்? Which Indian chef was awarded the top agri food pioneer award in two thousand twenty five by the World Food Prize Foundation? Chef Sanjeev Kapoor. Fourth question, Amazon face திட்டம் எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? Brazil. In which country has the Amazon Face project has been launched? Brazil. ஃபேஸ்னா என்னன்னா free air C O two enrichment. Note பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த் கொஸ்டின், தேசிய ஒற்றுமை தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? அக்டோபர் முப்பத்தி ஒன்று. When is National Unity Day of observed? October thirty one. Sardar Vallabhbhai பட்டேலோட பிறந்த நாள் தான் யூனிட்டி டேவாக வந்து கடைபிடிக்கிறோம். இந்த வருஷம் அவருக்கு நூற்றி ஐம்பதாவது பர்த்டே. அவருடைய ஸ்டாச்சுவோட ஹைட்டு தெரியுங்க, ஒன் எயிட்டி டூ மீட்டர். எங்கே இருக்குது? குஜராத். நோட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்து கொஸ்டின், நிதி ஆயோக் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய ஜிவிஏ சேவை துறையின் பங்களிப்பு என்ன? According to NITI Aayog report, what is the contribution of the service sector to the national G V A in two thousand twenty four and twenty fifty five percentage. Seventh question, இந்தியாவின் அறுபதாவது சதுரங்க கிராண்ட் மாஸ்டர் யார்? இளம்பரிதி. Who is India's ninetieth chess grand master? Ilamparithi. மொத்தம் தொண்ணூறு பேருக்கு முப்பத்தஞ்சு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கிராண்ட் மாஸ்டராக இருக்காங்க.
நோட் பண்ணிக்கிட்டீங்களா? எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தின் சிறப்பு விருந்தினராக இந்தியாவை இந்தியாவால் அழைக்கப்படுபவர் யார்? ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமை. Who has been invited by India as the chief guest of seventy seventh Republic Day? The leadership of European Union. போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருஷம் செவன்டி சிக்ஸ்த்து ரிபப்ளிக் டே அப்போ வந்தவங்க யாருன்னா இந்தோனேசியாவோட பிரசிடென்ட். நைன்த் கொஸ்டின், ரஃபேல் விமானத்தில் பறந்த முதல் இந்திய குடியரசுத் தலைவர் யார்? Draupadi Murmu. Who became the first president of India to fly in a Rafale aircraft? Draupadi Murmu. Note பண்ணிக்கிட்டீங்களா? கடைசி கொஸ்டின் பார்ப்போமா? உலகின் மிகவும் மாசுபட்ட நகரமாக எந்த நகரம் உள்ளது? லாகூர். Which country remains the most polluted city of world? லாகூர். இது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் இருக்கு. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. இதான் இன்னைக்கான முக்கியமான பத்து current affairs. நீங்கள் இதை மட்டும் பார்த்தாலே போதும். இப்போ கடைசியாக உங்களுடைய நினைவுத்திறனை சோதிக்கிறதுக்கான ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட நினைவுத்திறன் வந்து out of ten to ten. Which Indian chef was awarded the top agri food pioneer award in two thousand twenty five? உங்கள் ஆன்சரை கமெண்ட்ல பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவை பார்ப்போம். Bye bye.